பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. 2025-26 இந்த அகாடமிக் இயர் உள்ள வந்தவங்க ரிப்போர்ட் இப்ப இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில வெறும் 37% மாணவர்கள் தான் தமிழகத்துல அரசு பள்ளியில படிக்கிறாங்க. 62.1% மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. இதற்கு முன்பு 2023-24 ஆய்வறிக்கை எடுத்தீங்கன்னா 42% குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. 42.2% குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. இன்னைக்கு 37.9% குழந்தைகள் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. திமுக அரசு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகள்ல மட்டுமே 5% குழந்தைகள் அரசு பள்ளியில குறைந்து தனியார் பள்ளியில அதிகமாக இருக்கிறாங்க. இதான் அவங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம். அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க. இவ்வளவு பில்டப், இவ்வளவு பட்ஜெட், அரசு பள்ளியை உங்களால காப்பாற்ற முடியல, அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சமக்கல்வி, சமூக நீதி கல்வின்னு எதற்காக வாய்கிலேயே பேசுறீங்க? இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும். வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க. உதாரணம் உத்தரப்பிரதேசம். ஆனா தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன? எதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும்? மூன்றாவது, சிவகங்கையில வைகை நதியில திருப்புவனத்துல உங்களுடன் STALIN வந்த பெட்டிஷன்ல ஆத்துல போட்டதை பார்த்தோம். இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, ஆபீஸ்ல வச்சதை எவனோ திருடிட்டு போயிட்டாங்க. வெக்கமா இல்லையா? இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, மக்கள் அதை நம்பணும்னு நினைக்கிறீங்களா? வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள பூட்டு போட்டு திருடி இருந்தா அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பூட்டை உடைச்சு ஆத்துல வீசினதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் அது உங்க கவனத்துக்கு கொண்டு வர்றோம், பத்திரிகை நண்பர்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றோம். ஆத்துல போட்டு 3 நாள் கழிச்சு வட்டாட்சியர் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து அப்ளிகேஷனை திருடிட்டு போயிட்டான், ஆத்துல தூக்கி போட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே இந்த உங்களுடன் STALIN என்பதே ஒரு ஃப்ராடு திட்டம். இதுல யாரு